கவனிங்க, சங்கீதம் எட்டு நான்கு வாசிங்களேன். மனுஷனை நினைக்கிறதற்கும்
குமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும்
மனுஷகுமாரனை நீர் என்ன பண்றாராம்?
விசாரிக்கிறதற்கும் அவனை
அவன் எம்மாத்திரம். கவனிங்களேன், அவர் நினைக்கிறதற்கு, மனுஷனை நினைக்கிறதுக்கு நாம ரொம்ப பெரிய ஆள்னு நினைச்சிட்டு இருப்போம். நானும் எங்க எங்க எங்கள் தலைமுறையிலே நான் தான் ரொம்ப படித்தேன், எங்கள் குடும்பத்திலேயும் நான் தான் ரொம்ப படித்தேன், எங்கள் ஊர்லேயும் எங்கள் வீடு தான் பெருசு, இப்படி தான் சொல்லிட்டு இருப்போம். பைபிள் சொல்லுது, ஏய் உன்னை நினைக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆள் இல்லை. நான் என்ன திரும்ப சொல்ல வரேன், தகுதியே இல்லாத நம்மையும் அவர் விசாரிக்கிறார். அல்லேலூயா. அவர் விசாரிக்கிறதுக்கு பெரிய ஆளா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் விசாரிக்கிறதுக்கு அவருடைய பிள்ளையா இருந்தா போதும். அல்லேலூயா. நீங்க அவருடைய பிள்ளையா இருந்தீங்கன்னா கண்டிப்பாய் அவர் விசாரிக்கிறார். அல்லேலூயா. மனுஷகுமாரனை மனுபுத்திரனை விசாரிக்க அவன் ஆள் சரியில்லை தான், தகுதி இல்லை தான், ஆனாலும் அவர் என்னை வந்து விசாரிக்கிறார்னா கவனிங்க, ஊர்ல ஆயிரம் பேர் இருக்கிறோம், மற்றவங்களெல்லாம் விசாரிக்காத ஆண்டவர் என்னை விசாரிக்கிறார்னா காரணம் நான் அவருடைய பிள்ளை. அல்லேலூயா, அல்லேலூயா. யோபு ஏழு பதினெட்டு சொல்லுது,
காலைதோறும் அவனை விசாரிக்கிறது.
எப்பெல்லாம் விசாரிக்கிறாரோ? காலைதோறும் விசாரிக்கிறார். நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், காலையில் எழுந்த உடனே முதல்ல என்ன பண்றாரு? நம்ம யாரை விசாரிக்கிறோம்? காலையில் எழுந்த உடனே மொபைல் எடுத்து வாட்ஸ்அப்பை திறந்து நம்ம விசாரிப்போம், அங்கே போகுது. ஆனால் ஆண்டவர் நம்மை காலை தோறும் விசாரிக்க வருகிறார். அல்லேலூயா. அதனால தான் சொல்கிறோம், காலையில் எந்திரிச்சோன்னா முதலுக்கு யார் சோத்திரம் பண்ணிருங்க. அப்படியே தூங்கிட்டே சோத்திரம் ஆண்டவரே ஆ போதுமா அப்படி அப்படி இல்லை, ஒரு பாஞ்சு நிமிஷம் ஒரு அரை மணி நேரமாக உட்காந்து என்ன பண்ணுங்க, ஏன்னா அவர் விசாரிக்கிறார்ல, காலை தோறும் விசாரிக்க வர்றார்ல. நம்முடைய வாழ்க்கையில் என்ன குறைவுகள் இருக்குன்னு அவர் பார்க்கணும் இல்லையா? நம்முடைய வாழ்க்கை எங்கெல்லாம் சரி பண்ணணும்னு அவர் பார்க்கணும் இல்லையா? எங்கெல்லாம் லெவல் பண்ணணும்னு பார்க்கணும் இல்லையா? அவரு எங்கெல்லாம் பற்றாக்குறை இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? அவர் காலை தோறும் நம்மை விசாரிக்க வருகிறார். அல்லேலூயா. சொல்ற, மனுஷனை நினைக்க நீ என்ன பெரிய ஆளா? நீ பெரிய ஆள் கிடையாது, ஆனாலும் உன்னை விசாரிக்க வருகிறார். ஒவ்வொரு நாள் காலையில நம்மை தேடி வருகிறார் ஆண்டவர். அல்லேலூயா. இந்த வருஷத்தை தீர்மானிங்க, காலை தோறும் கர்த்தர் விசாரிக்க வரும்போது நான் ஆயத்தமாகி காத்திருப்பேன். அல்லேலூயா. நீங்க இந்த இந்த வேலையை கரெக்டாக செஞ்சிட்டீங்கன்னா நான் சொல்றேன், உங்க வாசஸ்தலத்துல குறைவில்லாம வாழ்வீங்க.